உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். NPS Rajasekar, Thiruvidaimarudur ஒன்றிய செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். என் செல்லப்பன், TNCSC Thanjai மண்டல முதுநிலை மேலாளர் ஓய்வு, மாவட்ட துணை செயலாளர், அண்ணா தொழிற்சங்கம், தஞ்சை கிழக்கு மாவட்டம். கே குமரவேல், 25வது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் we Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. பத்திர எழுத்தர் தங்க கணேசன், GSI job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். MSR என்கிற மாடாக்குடி MS Rajendran, மாநில துணைத் தலைவர், தமிழ்நாடு மோட்டார் வாகன ஆலோசகர்கள் நல.
வெட்ட வெளியாக சொன்னாலும் ஒரு சில விஷயங்களை மறைச்சுதான்.
69 சாத்தனூர் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திருமூலர் திருக்கோவிலில் மார்கழி அசுபதி வழிபாடு, ரஷ்ய பக்தர் பங்கேற்பு. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகாவில் அமைந்துள்ள 69 சாத்தனூர் கிராமம் திருமூலர் அவதரித்த ஊராகும். இந்த ஊரில் திருமூலருக்கு அமையப்பெற்றுள்ள திருக்கோவிலில் திருமூலரின் அசுபதி நட்சத்திர வழிபாடு இன்றைய தினம் நடைபெற்றது. இதனை ஒட்டி திருமூலருக்கு பல்வேறு வகையான அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தங்க கவசம் அணிவித்து சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டது. மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய நாட்டை சேர்ந்த பக்தர் ஒருவர் பங்கேற்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தொடர்ந்து சிவனடியார்களின் சிறப்பு சொற்பொழிவுகள் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று திருமூலரை தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை மணி என்கிற சந்திரசேகரன் குழுவினர் செய்திருந்தனர்.
அலங்காரம். திருமூலர் திருமந்திரம் அருளிய திருமூலர் திருக்கோவில், 69 சாத்தனூர். இந்த பக்கம் பாருங்க.
இதெல்லாம் காலையில அபிஷேகம் பண்ணிக்கிட்டு.
ப்ளீஸ்.